அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் நவம்பர் 20 முதல் December 20, 2024 மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஆரம்பம் ஆட்டம், பிறகு குத்தாட்டம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். ஆரம்பம் ஆட்டம், பிறகு குத்தாட்டம். என்ன சார் தலைப்பு, பிஹெச்டிலாம் படிச்சிருக்கேங்கிறீங்க, என்னமோ இப்படி தலைப்பை வைக்கிறீங்க அப்படின்னா கலோக்கியலாக உங்களுக்கு அதில் புரியணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ஆட்டம்ங்கிறன்னா ஆரம்பத்தில் பிரச்சனைகள், தடைகள், குழப்பங்கள் இந்த மாதம் வரும். அந்த ஒவ்வொரு செயல்கள்லேயும் ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும், பிரச்சனை இருக்கும். அதனால தான் ஆரம்பம் ஆட்டம் அப்படிங்கிற தடுமாற்றம் மாதிரி குழப்பம் மாதிரி வரும். பிறகு குத்தாட்டம்ங்கிறப்ப ஸ்ட்ராங்காக, குத்தாட்டம் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் பார்த்துருக்கலாம், குத்தாட்டம் ஆடுறப்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டெப் வைப்பாங்க, ஃபோர்ஸாக மூமெண்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ராங்காக வேலை பார்க்க முடியும். ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தலை கொடுக்குறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் மேஷ லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதி செவ்வாய், அவரே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வந்து நீச்சமாகிறார். ஸோ லக்னாதிபதி நீச்சமாகிறப்ப உடம்பு சரியில்லை, என்னமோ மாதிரி இருக்குது, அங்கங்கே வலிக்குது, சரியில்லை, அப்படி இப்படிலாம் வந்து குழம்புற மாதிரி இருக்கும். ஆனால் அவனே 8ஆம் இடத்ததிபதியாக போய் நீச்சமாகிறப்ப ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷமும் வரும், பயம் இருக்காது. ஒரு ஒரு சூழலுக்கு ஏற்றபடி பிஹேவ் பண்ணக்கூடிய இந்த தன்மை வந்துடும், தன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடிய தன்மை வரும். ஏன்னா செவ்வாயெல்லாம் மோடு முட்டின்னு சொல்லியிருக்கேன்ல, வேகம் கோபம் நிறைந்தவர். அந்த செவ்வாய் நீச்சமாகிறப்ப சாஃப்டாக பிஹேவ் பண்ணுவீங்க. யாராவது திட்டுனா கூட அமைதியாக பேசுகிறது, பழகிறது, அவங்களோட இணைந்து செயல்படுற மாதிரி பண்ணுறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி நீச்சமாகிறார். அதனால் ஆரம்பத்தில் ஒரு ஆட்டம், ஒரு குழப்பம் இருக்கும், ஒரு பயம் இது இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். ஏன்னா சூரியன் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சூரியன் 8ஆம் இடத்தில் மறைகிறார். ஸோ லக்னாதிபதி நீச்சம், யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சூரியனும் 8ல் போய் மறைகிறார். இதனால் என்ன ஆகுது? புத்தி வேலை செய்யாது, இல்லை உணர்ச்சி வசப்பட்டு டபக்குன்னு செய்யக்கூடாதுன்னு நினச்சதை செஞ்சு போடுவீங்க, செய்யணும்னு நினச்சதை அந்த புத்தி வேலை பார்க்காம செய்யாமல் விட்டுருவீங்க. அதனால் யோகத்தை கொடுக்கக்கூடிய போய் 8ல் மறைகிறப்ப அது சுமார் தான். இது உங்கள் புத்தியால் திட்டமிட்டு அடித்து தூக்குவோங்கிறதெல்லாம் சொதப்போம். ஆரம்பத்தில் அப்படி ஒரு பயமாக இருக்கும். அண்டு கூடவே யார் இருக்கா அப்படின்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 3 6 கூடைய அந்த புதனும் இருக்கிறார். சூரியன் புதன் இணைந்திருக்கிறது, அது ஒரு யோகம், நிபுணத்துவம் வெளிப்படும். குத்து மதிப்பாகவே செய்வீங்க. ஏன்னா அவன் 6ஆம் இடத்ததிபதியாக வரான் இல்லையா, ரெண்டுமே மறைவு சாணம் தான். 3ஆம் இடம்ங்கிறது புதன் பாதி மறைவும்பாங்க, 6ஆம் இடம்ங்கிறது டோட்டலாக மறைவு ஸ்தானம். அவன் 8ல் போய் மறையிறப்ப மறைகிறது 6 8 12ன்னா கெட்டவர்கள் உங்கள் லக்னத்துக்கு. அவங்க வந்து 8ஆம் இடத்துல கெட்டவன் கெட்டு போகிறான். அது யாரோட சேர்ந்துருக்கான்? 5ஆம் இடத்ததிபதியோட. நீங்கள் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு செய்கிறது கூட சூழல் நல்லபடியாக வரும். பெரிய மனிதர்கள் ஆதரவு, அப்பா மாதிரி உள்ளவர்கள் ஆதரவு, இவங்க வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள் நடந்துடும். எதிர்பாராத வகையில் பாசிட்டிவாக மாறிடும். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 9 குடைய அந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா 2ல் இருக்கார். 2ல் இருக்கிறது சூப்பர். ஏன்னா கோச்சார ரீதியாக குரு 2ல் இருக்கிறது நல்லது. ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கான். அதனால் ஒரு குழப்பம் வரும். பேச்சிலையும் குழப்பம், தேவையற்ற அலைச்சல், தேவையற்ற விரயத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் எதிர்பார்ப்பு இல்லாமல் வேலையை பார்ப்பீங்க, பேசுவீங்க. அப்போ அது பாசிட்டிவாக வரும். எதை நினச்சி பயந்துக்கிட்டு நம்மளுக்கு மரியாதை போயிடுமோ, பெரிய அளவுக்கு விரயமாயிடுமோ அப்படின்னு நீங்கள் நினச்சி செய்யக்கூடிய காரியங்கள் பாசிட்டிவாக வந்துடும். மரியாதை கூடும், பெரிய அளவுக்கு பெயர் புகழோடைய நேம் ஃபேமோடைய தனம் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். இதே எதிர்பார்த்து பிளான் பண்ணி அப்படியே திட்டமிட்டு ஒரு அடித்து தூக்கிடலாம், சக்ஸஸ் பண்ணிடலான்னு செய்யறது மாறாக நடக்கும். அப்புறம் பேச்சிலையும் கவனம் வேண்டும். அப்போ தான், இல்லாட்டி பேச்சால் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறதுங்கிற மாதிரி மன நிம்மதியை குறைச்சிக்குவீங்க. இல்லாட்டி ஓவராக பேசி விரயத்தை வரவழைச்சிக்குவீங்க. ஏன்னா குரு பகவான் 12ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். 9ஆம் இடத்ததிபதி பூர்வ பாக்கியாதிபதிங்கிறது ப்ளஸ்ஸு. அதனால் இந்த பூர்வ பாக்கியம் காப்பாற்றும் உங்களை. அதனால தான் ஆரம்பத்தில் ஒண்டி தான் ஆட்டம் இருக்கும்.
என்னடா செய்கிறதுன்னு புரியாதபடி குழம்புற மாதிரி இருக்கும். பிறகு குத்தாட்டம் கான்ஃபிடென்ட்டாக அடிப்பீங்க. ஏன்னா அதற்கேற்ற சூழல் வந்துடும், பெரிய மனிதர்கள் ஆதரவு வரும், எதிர்பாராமல் உங்களுக்கு அந்த நிபுணத்துவம் வெளிப்படும், சூப்பராக இருக்கும். ஸோ 5 குடையவன் கெடுறான், 9 குடையவன் நல்லா இருக்கான். ஆக பூர்வ பாக்கியாதிபதி நல்லா இருக்கிறப்ப இறுதி வெற்றி உண்டு. அதனால தான் பிறகு குத்தாட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க, சூப்பராக இருக்கும். அண்டு உங்கள் லக்னத்திலேயே 4ஆம் இடத்ததிபதி 3ல் இருக்கிறப்ப முயற்சிகள் பண்ணுவீங்க. ஏன்னா 20/11/2024 அன்று உங்கள் வித்தை திறமைக்குரியவர்கள், சொந்த பந்தங்கள், மற்றவர்கள், தாய் போன்று அன்பு பாசத்தை காட்டக்கூடியவர்கள், அவங்க வழியெல்லாம் இணைந்து நீங்கள் முயற்சிக்கிற மாதிரிலாம் வாய்ப்புகள் வரும். அது நல்லாவே இருக்கும். அண்டு உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போன்று வேலை பார்க்கக்கூடிய, அதாவது செவ்வாய் போன்று வேலை பார்க்கக்கூடிய கேது 6ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸு. பயங்கர ஆராய்ச்சி, குழப்பம், திட்டமிடுதல் இதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும்னு ரொம்ப கவனமாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழம்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு செய்கிறது கூட அதிரடியாக வெற்றியாக முடியும். அப்படி ஒரு திருப்தியை அந்த ராகுவும் கொடுப்பார். ஏன்னா 6ல் கேது இருக்கார், 12ல் ராகு இருக்கிறது. அப்படி ஒரு திருப்தி வர்ற மாதிரி கேது அதிரடி வெற்றிகளை கொடுத்துருவார். ஆனால் கொஞ்சம் கேதுனாலே ஆராய்ச்சி, ஒரு குழப்பம், பைத்தியம் மாதிரி மாற்றி மாற்றி செய்கிறது, மாற்றி மாற்றி செயல்படுறது, இப்படிலாம் பண்ண வைக்கும். அதுக்கு கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். சூழலுக்கு ஏற்றபடி மற்றவங்க சொல்கிறது, பெரியவங்க, இந்த அன்பு பாசம் உள்ளவங்களோட முயற்சி பண்ணுவீங்கன்னு சொன்னேன்ல, அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலையை பார்க்கலாம். அண்டு 2 7 கூடைய தனத்திற்கு நேம் ஃபேமுக்கும் பார்ட்னருக்கும் உரிய கோள் 9ல் இருக்குது. ஆக நல்ல பார்ட்னர் அமைவாங்க. நீங்கள் பயப்படுவீங்க, அவங்கள நினச்சி பயந்துருப்பீங்க, இவங்களை நம்பி செய்யலாமா வேணாமா, இவங்க பெரிய சிக்கல் பிடிச்சவங்களா இருப்பாங்களே எல்லாம் பயப்படுவீங்க. ஆனால் அவங்க வழியாக அப்படி ஒரு நன்மை கிடைக்கும். சூப்பராக பெரிய அளவுக்கு ஒரு நேம் ஃபேமோடைய புகழ் மரியாதையோடைய தனம் கிடைக்கிற மாதிரி. ஏன்னா அவன் 2ஆம் இடத்ததிபதி, அதற்கேற்றபடி சூழல் அமையிறது, அதற்கேற்றபடி பார்ட்னர்ஸ் அமையிறது. உங்களை விட நீங்கள் உங்களுக்கு நிபுணத்துவம் இருக்கும், காரியத்தில் இறங்கி வேலை செய்கிற மாதிரிலாம் நீங்கள் பண்ணிக்க முடியும். பட் வெளியில் அதை ப்ரொமோட் பண்ணுறது, மார்க்கெட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த அழகு கவர்ச்சி காட்டி நாகரிகமாக பண்பாடாக பேசி சக்ஸஸ் பண்ணுற மாதிரி சரியான பார்ட்னர் அமைவாங்க, சூழல் அமையும், சூப்பராக இருக்கும். கல்யாணத்திற்காக வெயிட் பண்ணக்கூடிய அந்த மேஷ லக்னம் மேஷராசி அன்புள்ளங்களுக்கு நல்ல வரன் அமையும். விட்ட குறை தொட்ட குறைன்னு உள்ள உள்ளவங்க அமைவாங்க. ஆண்னா பெண்ணா, பெண்ணு விட்டகுறை தொட்டகுறைன்னு உள்ளவ அமைவான். போன ஜென்மத்தில் உங்கள்கிட்ட அப்படி ஒரு சுகத்தை அனுபவிச்சிருப்பான். அந்த சுகத்தை திரும்ப கொடுக்க வருவான். அதே மாதிரி தான் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுத்தையும் வாங்கினதை கொடுக்க வருவாங்க, கொடுத்ததை வாங்க வருவாங்க. அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் அந்த சுக்கிரன் ஏற்படுத்தி தருவார். அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 10 11 குடையவன், வேலை தொழில் அண்டு அந்தஸ்து மரியாதைக்குரியவன், லாபத்திற்குரியவன், லாபஸ்தானத்திலேயே ஆட்சியாக இருக்கும். சூப்பராக லாபம் வருங்க வேலை தொழில் ரீதியாக. கான்ஃபிடெண்ட்டாக அடிப்பீங்கன்னுங்கிறது இந்த சனி பகவானையும் சுக்கிரனையும் மையப்படுத்தி சொல்லியிருக்கேன். ப்ளஸ் சூரியன் புதன் நிபுணத்துவத்தையும் கொடுக்கும். ஆரம்பத்தில் அப்படி ஆட்டம் காணும் வண்டி, என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே, என்ன ஏதுன்னு குழப்பம் வரும். ஏன்னா லக்னாதிபதி நீச்சம், 5ஆம் இடத்ததிபதி மறையிறதால அதை கவனம் வச்சுக்கோங்க. பட் பேராசையாக செயல்பட்டீங்கன்னாக்கா அது தப்பு. ஏன்னா சனி பகவான் இப்போ நேர்கதியில் பயணிச்சிட்ருக்கார். ரொம்ப ஓரளவு லாபம் கிடைக்குதா, அது நீங்கள் நினச்சதை விட நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல இருக்கிற கோள் அபரிமிதமான லாபத்தை பேராசையான விஷயங்களை கூட நடத்தி கொடுக்கும். ஆனால் நீங்கள் பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா நடக்காது. நீங்கள் ஆஸ் it is உங்கள் தகுதி, உங்களுடைய இப்போதைக்கு என்ன கடன் வாங்கலாம், என்ன பண்ணலாம், ரொம்ப இது ஃபெயிலியர் ஆனாலும் நம்ம நிலை குலைந்து போகாதபடி இருக்கிற மாதிரி நீங்கள் சாதாரணமாக நார்மலாக பிஹேவ் பண்ணுறப்பயே தகுதிக்கு மீறியது கிடைக்கும். தகுதிக்கு மீறிய லாபம், பேராசையான விஷயங்கள் நடக்கிற மாதிரி அந்த சனி பகவான் பண்ணி தருவார். சனியை போன்று வேலை பார்க்கக்கூடிய அந்த ராகுவும் 12ஆம் இடத்துல இருக்கிறது சூப்பர். அப்படி ஒரு திருப்தி வந்துடும். பொருளாதார ரீதியாக, உலகியல் வாழ்க்கை ரீதியாக அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி கிடைச்சிரும். இந்த புதன் மட்டும் உங்களுக்கு 3 6 குடைவன் அங்கே நிபுணத்துவமாக இருந்தாலும் நேர்கதியில் பயணிக்கிறப்ப நிபுணத்துவத்தை, உங்கள் அதிரடியான காரிய வெற்றி, அப்படி ஒரு தைரியத்தை, நம்பிக்கையை கொடுத்து முயற்சி பண்ண வைப்பார். ஆனால் அவர் 27/11/2024 அன்று அஸ்தங்கதமாகிறார். அப்போ சூரியன்ட்டு தான் பவர் போகுது. அப்போ சூரியன் தான் புதனுக்கான வேலையும் செய்யணும். ஆனால் அவர் மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். அவர் செஞ்சாலும் நீங்கள் வாங்கக்கூடிய தகுதியில் உங்கள் லக்னம் இல்லை, அந்த லக்னாதிபதியும் நீச்சமாக இருக்கார். அப்போ கொஞ்சம் அஸ்தங்கதம் ஆகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்டு 12/12/2024 அன்று அஸ்தங்கத நிவர்த்தி ஆயிடுவார். ஸோ அஸ்தங்கதம் ஆகிறார் 27/11, 12/12 அஸ்தங்கதம் நிவர்த்தி. ஸோ அஸ்தங்கதம் ஆகிறப்ப புதிய முயற்சிகள், பெருசாக ரிஸ்க் எடுக்கிற மாதிரி வேலை, கடனை வாங்கிறது, தேவையற்ற பகை விரோதம் பண்ணிக்கிறது, இல்லை லக்னாதிபதி நீச்சமாக இருக்கார் இல்லையா, உடம்புக்கு எடுத்துக்கிற மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. அதில் கவனமாக இருக்கணும்.
அதற்கு அடுத்தது வக்ரகதியில் 1/12/2024 அன்று அவர் பயணிப்பார். அது நல்லதுங்க. நீங்கள் பயந்துகிட்டே குழம்பிக்கிட்டே செய்கிற விஷயம் நல்லபடியாக இருக்கும். புதன் வக்ரம் அஸ்தங்கதம் ஆகிறப்ப அந்த வக்ர நிவர்த்திங்கிறது 16/12 அது வரைக்கும் நல்லா இருக்கும். லாஸ்ட்டு ஒரு 4 days கவனமாக இருக்கணும். ரிஸ்க் எடுக்க வேணாம், பெரிய அளவுக்கு முயற்சிகள் வேண்டாம். ஏன்னா உங்கள் புத்தியில் இப்படி நடந்துரும் அப்படி நடந்துரும்னு செய்வீங்க. அந்த சூரியன் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதால அந்த சூரியனுடைய ஒளி உங்களுக்கு அந்த பவர் கிடைக்காது, அதிர்ஷ்டம் கிடைக்காது, ஜாக்கிரதை. இந்த சூரியன் 16/12/2024 வரைக்குமே 8ஆம் இடத்துல தாங்க இருக்கார். அது வரைக்கும் கவனமாக இருக்கணும். அடுத்த ஒரு 4 நாள் அது 16க்கு அப்புறம் விருச்சிக சூரியனாக இருந்தவர் தனுசு சூரியனாக மாறுவார். இப்போ 5ஆம் இடத்துங்கிறது 9ல் இருக்கிறப்ப ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ஆனால் நல்லா இருக்கும், இறுதி வெற்றி இருக்கும். அது அடுத்த மாதம் பார்ப்போம். இப்போ மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்கள், ஆரம்பத்தில் பிரச்சனை, தடை, ஒரு மாதிரி பயம், ஒரு ஆட்டங்காணுது வண்டி அது ஓடுமா அப்படின்லாம் பயம் வந்தாலும் விடாமல் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பண்ணிவிட்டு ரெகுலராக நீங்கள் பாட்டு உங்களால் என்ன முடியுமோ பண்ணிக்கணும், அவ்வளோதான். பேராசையான விஷயங்களும் நடக்கும். அதனால தான் பிறகு குத்தாட்டம்னு, ஏன்னா சக்ஸஸ் கிடச்ச பிறகு கூத்தாடுவீங்கல்ல, ஸ்ட்ராங்காக பிஹேவ் பண்ணுவீங்கல்ல, அது நடக்கும். மெடிடேட் பண்ணாதான் நல்லது. இல்லாட்டி நீங்கள் வேகம் கோபம் கொண்டவர்கள், உணர்ச்சி வசப்பட்டு அது நீச்சமாக இருக்கிறப்ப நல்லவங்க, பெரியவங்க, மூத்தவர்கள், அப்பா போன்று உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், இவங்கள்ட்டெல்லாம் முரண்பாடு பண்ணிடுவீங்க. அவங்கள்ட்டெல்லாம் பகைச்சிக்க கூடாது, அவங்கள்ட்டெல்லாம் பங்குதாரராக இருந்துக்கணும். மற்றவர்கள் Astro Mind therapy என்புள்ளங்கள் ஜெப தியானம். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா பண்ணிவிட்டு இன் அடிஷன் டு the ஒன்றும் செய்யாமல் ஒரு 10 minutes உட்காருங்க. அப்படியே உடம்பை கவனிக்கிறது, மனசை கவனிக்கிறது, நீங்கள் இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த மிராக்கில் பார்க்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.